கெட்டசக்திகள் நம்மக்கிட்ட ஏதாவது கெட்டசக்திகள் இருக்குது, இல்லை கெட்டசக்திகள் நமக்கு யாராவது ஏவுறாங்க, இல்லை அப்பப்போ பயந்து போகிறோம், இல்லை குழந்தைங்களுக்கு அப்பப்போ பயம் வருது, இந்த மாதிரி அமானுஷ்யங்கள், காற்று கருப்பு பேய் பிசாசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அமானுஷ்யங்கள் செய்வினைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு கிராமப்புறங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு மெத்தடு தான் பண்ண போகிறோம். ரொம்ப எளிமையானது, செலவு கிடையாது. திருஷ்டிகள், அப்புறம் வந்து செய்வினைகள், இந்த ஏவல், இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிற சக்தி அதுக்கு உண்டு. இது கிராம முறை. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஆன்மீகவாதிகிட்ட போயிட்டு பயந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பயந்துட்டாங்க, இல்லை பெரியவங்க வந்து இந்த மாதிரி கெட்ட சக்தினால் ஆட்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போகிறது ஒரு ரகம். இது வீட்டு வைத்தியம் மாதிரி இவங்களே பண்ணிக்குவாங்க இதை. அதே மாதிரி இந்த இதை தாயத்தில் போட்டு வச்சுக்குவாங்க ஊருங்களெல்லாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு விசேஷம், கெட்ட சக்திகள் வராதுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அபூர்வம். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெட்டசக்திகள் நம்மக்கிட்ட ஏதாவது கெட்டசக்திகள் இருக்குது, இல்லை கெட்டசக்திகள் நமக்கு யாராவது ஏவுறாங்க, இல்லை அப்பப்போ பயந்து போகிறோம், இல்லை குழந்தைங்களுக்கு அப்பப்போ பயம் வருது அப்படின்னா, அது அந்த மாதிரி அமானுஷ்யங்கள், காற்று கருப்பு பேய் பிசாசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அமானுஷ்யங்கள் செய்வினைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு கிராமப்புறங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு மெத்தடு தான் பண்ண போகிறோம். ரொம்ப எளிமையானது, செலவு கிடையாது. இதில் என்னென்னா, சப்பாத்தி கல்லி. சப்பாத்தி கல்லின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அது சப்பாத்தி மாதிரியே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், நிறைய முள் இருக்கும் அதில். அதில் சப்பாத்தி கல்லி பழம்னு ஒன்று இருக்கும். அதில் சப்பாத்தி கல்லி பழம், அது கிராமப்புறங்களெல்லாம் நம்ம வந்து அதை எடுத்து சாப்பிட்றதே உண்டு. உள்ளே வந்து செக்கச்செவேன்னு இருக்கும். அதை பழுத்துச்சுன்னு அப்படின்னா உள்ளே பிரித்தோம், கோவக்காய் மாதிரி இருக்கும் உதாரணத்துக்கு, அது வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். இன்னொன்று கலராக நல்லா சகப்பாக இருக்கும், வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி வாயெல்லாம் சகப்பாகும், கையெல்லாம் கூட சகப்பாயிடும். அது அந்த மாதிரி ஒரு பழம், இது எல்லாருக்கும் தெரியும். அந்த பழத்தை வந்து என்ன பண்ணுங்க, அமாவாசை அன்னைக்கு எடுக்கணும். நம்ம அந்த சப்பாத்தி கல்லிலேருந்து நம்ம எப்போ பிக்கணும் அப்படின்னா, என்னைக்கு அமாவாசையோ அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அதை பிச்சா நல்லது. அது ஒருவேளை அமாவாசைக்கு கரெக்டாக வரல, நமக்கு இன்னும் டைம் நிறைய இருக்குன்னா அஷ்டமியில் பண்ணலாம், தேய்பிறை அஷ்டமியில் பண்ணலாம், வளர்பிறை அஷ்டமியில் பண்ணிக்கலாம். அமாவாசை மெயின் ரெண்டு இல்லைன்னா இந்த ரெண்டு திதியில் போய் பறிச்சிங்க. பறிச்சுட்டு அது ஆனால் ரொம்ப ஜாக்கிரதை. எதுக்காகனா பூரா முள், அந்த பழம் பூரா முள்ளாகவும் இருக்கும். அதை எடுத்து மெதுவாக தேய்ச்சி அந்த முள்ளெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டு அந்த பழத்தை மேல் பக்கம் கட் பண்ணுங்க. மேல் பக்கம்னா அடியில், அதாவது பழம் எப்படி உருவாகுதோ அந்த சப்பாத்தி கல்லிலேருந்து உருவாகிறது அடி இதுன்னு சொல்லுவோம், வால் பக்கம். தலை பக்கம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ எந்த பழமாக ஒரு மாங்காய் எடுத்தனாலும் அந்த அந்த செடியோடைய அந்த காம்பு வர்றது வந்து ஒரு பக்கம், தலை பக்கம்னு ஒன்று வச்சுக்கோங்க. அது மாதிரி இதுலேயும் வந்து காம்பு வர்ற பக்கம் இல்லாமல் எதிர் சைடு, தலை சைடு, அந்த சைடை நல்லா மேலே கட் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உள்ள ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை வந்து பஞ்ச முள்ளுன்னு சொல்லுவாங்க, தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க, ஸ்டார் முள்ளுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த முள்ளுக்கு பேர் இருக்கும். குட்டியாக தான் இருக்கும், அது ரொம்ப ஒரு குட்டி, அப்படியே 5 டைரக்ஷன் மாதிரி இருக்கும், ஒரு குட்டி ஸ்டார் மாதிரியே இருக்கும் அது முள். அந்த முள் தான் நமக்கு வேணும். அது எப்படின்னா ஒரு பழத்துக்கு ஒன்று தான் இருக்கும். அந்த மேல் சைடில் கட் பண்ணும்போது அந்த பழத்தில் மேல் பக்கத்தில் இருக்கும், வேற எங்கேயும் இருக்காது, அது மேலே தான் இருக்கும். அது அந்த முள் நமக்கு வந்து ஒரு 5-6 முள், ஒரு 5-6 பழத்தை எடுத்தீங்கன்னா அதில் கிடைக்கும். அதை எடுத்து நல்லா சுத்தமாக அலம்பிட்டு என்ன பண்ணுங்க, கோமியம், பசு கோமியத்தில் அந்த முள்ளை போட்டு ஒரு நாள் ஊற வைங்க. ஊற வச்ச பின்னாடி ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே எடுத்து ஒரு தாயத்தில் போட்டுடலாம். நீங்கள் போட்டு நம்ம மந்திரங்கள்லாம் சொல்லணும், இது இது எதுவுமே கிடையாது. அப்படியே தூக்கி ஒரு தாயத்துக்குள்ளே போட்டுட்டு, தாயத்தை நமக்கு வெள்ளி தாயத்து வேணும்னா நமக்கு சைடு கடைங்களில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடைங்களில் இந்த மாதிரி தாயத்துக்கள் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் அப்படி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை எடுத்து அதுக்குள்ளே போடுங்க. போட்டு நமக்கு ஏதாவது வீட்டில் சுவாமிகிட்ட கும்பிட்ட விபூதி ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த விபூதியை நீங்கள் எடுத்துக்கலாம். அது உள்ளே போடணும் இல்லையா, நமக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டது வேணும் இல்லையா, அதனால் விபூதியை நீங்கள் உள்ளே போட்டு அதை நல்லா அடைச்சிங்க. ஏதாவது வச்சு அடைச்சிட்டு ஒரு நாள் 2 நாள் சாமிகிட்ட பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காற்று கருப்பு, திருஷ்டிகள், அப்புறம் வந்து செய்வினைகள், இந்த ஏவல், இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிற சக்தி அதுக்கு உண்டு. இது கிராம முறை. இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகவாதிகிட்ட போயிட்டு பயந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பயந்துட்டாங்க, இல்லை பெரியவங்க வந்து இந்த மாதிரி கெட்ட சக்தினால் ஆட்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி போகிறது ஒரு ரகம். இது வீட்டு வைத்தியம் மாதிரி இவங்களே பண்ணிக்குவாங்க. இதை அந்த பழத்தை பிப்பாங்க, அதில் இருக்கிற அந்த முள்ளை எடுப்பாங்க. ஏற்கனவே அந்த முள்ளை பற்றி நான் இன்னொரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த வசியத்துக்கு சர்வ வசியமும் வேணும்னா அதே முள்ளை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அது அதே மாதிரி இந்த இதை தாயத்தில் போட்டு வச்சுக்குவாங்க ஊருங்களெல்லாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு விசேஷம், கெட்ட சக்திகள் வராது. அந்த முள்ளை என்ன பண்ணுவாங்க, ஒரு 10-15 எடுத்து சின்னதாக மூட்டை கட்டி இந்த வீட்டில் அந்த இதில் கட்டி விட்டுடுவாங்க. இல்லைன்னா கூரை இருக்கும் இல்லையா, அந்த கூரையில் சொருகி வச்சுடுவாங்க. கெட்ட சக்திகள் வராதுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அபூர்வம். சப்பாத்தி கல்லி பூராமே முள்ளாக இருக்கும். அதுக்கப்புறம் அதில் பழம், அந்த பழத்துக்குள்ளே முள் இருக்கிறது பெரிய விசேஷம் இல்லை. ஆனால் அந்த பழத்தை எல்லாரும் சாப்பிட்லாம். அந்த சாப்பிட்ற மாதிரி உள்ள பழம் தான், அதில் ஒரு முள் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் அதுக்கு வந்து ஒரு சக்திகள் உண்டுங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நிறைய பேரோட நம்பிக்கை நல்லா வந்திருக்குது. அதனால் நீங்களும் அந்த முள் கிடச்சிது அப்படின்னா, ஆனால் அதை எடுக்கும்போது கவனமாக எடுங்க. நம்ம எல்லா இடத்துலையுமே சென்னையிலேயே கூட கிடைக்குது. எப்படின்னா இந்த ஏரி ஓரங்கள், இந்த கொஞ்சம் ஃபாரஸ்டமாக இருக்கிற இடங்கள்லாம் இருக்குது. அது நல்ல பவரான ஒரு விஷயம்தான் அது. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.